ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏகே சார் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் ஒரு செம்மையான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. எனக்கு அரசியல் ஆசை இல்லை, எனக்கு சமமானவர்கள் அரசியலில் மாற்றம் கொண்டு வர ஆசைப்பட்டால் அதை செய்யட்டும் அப்படின்னு விஜய் அவர்களை மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக பத்மபூஷன் அவார்டு வாங்கினதுக்கப்புறம் ஒரு பிரைவேட் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் இந்த ஒரு விஷயமும் மெயினான விஷயமா இருந்தது. நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா, இல்லை அரசியலுக்கு இப்போ நிறைய நடிகர்கள் வராங்க, அவங்கள பற்றி உங்கள் ஒப்பீனியன் அப்படின்னு கேட்டதுக்கு அது 100% துணிச்சலான முடிவு. ஒரு நாட்டை அல்லது ஒரு மாநிலத்தை தனது தோள்களில் சுமப்பது உண்மையில் மிகப்பெரிய பொறுப்பு. ஒருவர் அரசியலுக்குள் நுழைவது 100% துணிச்சலான முடிவு எடுத்து தான் வருவாங்க. அண்ட் எனக்கு அரசியல் லட்சியம் அப்படின்னு எதுவும் இல்லை. நடிகர்கள் அரசியல்ல வருவது, ஆர்வம் காட்டுவது அவங்களோட விருப்பம், அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணாரு. அண்ட் இது இப்ப நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்காக விஜய்க்கு தான் நம்ம தல அஜித் சார் வாழ்த்து சொன்னாரு அப்படின்னு அந்த இன்டர்வியூல கொடுத்த இந்த நியூஸ் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா நடிகர் விஜய் அவர்களும் 2 மாநாடு நடத்தி மிகப்பெரிய வெற்றியை தான் காமிச்சாரு. அண்ட் கண்டிப்பா அரசியல்ல அவர் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வருவாரு அப்படின்னு நிறைய ரசிகர்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சாருக்கு அந்த அரசியல் ஆசை எதுவும் இல்லை, அரசியல்ல இறங்கணும் அப்படின்னு சின்ன முடிவு கூட அவர் எடுத்ததில்லை. அண்ட் ஆல்சோ இப்ப ரீசெண்டா ஏர்போர்ட் வந்தப்ப அங்கிருந்த மீடியாக்காரங்க கிட்ட சீக்கிரமே நம்ம நேர்ல சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட் நம்மளுக்காக காத்திருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜய் அவர்களுக்கு நம்ம தல அஜித் சார் வாழ்த்து சொன்னது உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.